ரொம்ப நன்னா நன்னா பார்த்து சொன்னேன் சார். ரொம்ப ரொம்ப நன்றி. ரொம்ப சந்தோஷமாக இருந்தது உங்கள்கிட்ட பேசினது.
சார் சொன்ன எல்லாமே எனக்கு 100% கரெக்டாக இருந்துச்சு. எனக்கு உடம்புல உள்ள பிரச்சனை, எனக்கு காலில் அந்த ஒரு வருஷத்துக்கு அடிபட்டது எல்லாம் கரெக்டாக சொன்னார்.
ரிஷபம் ராசிபலன் மார்ச் 2, 2025. இன்று ரிஷபம் ராசிக்காரர்களுக்கு மகிழ்ச்சியான நாள். குடும்பத்தில் இருந்து வந்த வேறுபாடுகள் குறையும். மனதிற்கு உற்சாகம் தரும் செய்திகள் கிடைக்கும். வெளியூர் பணிகளில் சிறப்பான வாய்ப்புகள் உருவாகும். நண்பர்கள் வழியாக உதவிகள் கிடைக்கும். கலை சார்ந்த ஆர்வம் அதிகரிக்கும். வியாபாரத்தில் லாபம் உயரும். வரவு அதிகரிக்கும் நாளாக இருக்கும். 1. குடும்பத்தில் இருந்து வந்த வேறுபாடுகள் குறையும். முந்தைய முரண்பாடுகள் முடிவுக்கு வரும். உறவினர்கள் மத்தியில் ஒற்றுமை அதிகரிக்கும். சந்தோஷமான நேரங்களை கழிக்க வாய்ப்பு கிடைக்கும். குடும்ப உறவுகளை போற்றும் விதமாக சில முக்கிய முடிவுகள் எடுக்கலாம். 2. மனதிற்கு மகிழ்ச்சி தரும் செய்திகள் கிடைக்கும். சிலர் நீண்ட நாட்களாக எதிர்பார்த்த செய்திகளை பெறுவார்கள். வசதி மற்றும் பண வரவுக்கான நல்ல செய்திகள் வரும். புதிய சந்தர்ப்பங்கள் கிடைக்கும். மனநிலை திருப்தியுடன் இருக்கும். 3. எந்தவொரு சூழ்நிலையும் சமாளிக்கும் மனப்பக்குவம் உருவாகும். இன்றைய நாள் உங்களுக்கு மன வலிமை தரும். சிக்கல்களை சந்தித்து தீர்க்கும் திறன் அதிகரிக்கும். திடீர் பிரச்சனைகள் வந்தாலும் பயப்படாமல் சமாளிக்க முடியும். நெருக்கடி நிலைகளில் புத்திசாலித்தனமான முடிவுகள் எடுக்கலாம். 4. வெளியூர் பணிகளில் சாதகமான வாய்ப்புகள் கிடைக்கும். புதிதாக வெளிநாடு அல்லது பிற ஊர்களுக்கான வாய்ப்புகள் கிடைக்கும். பணி மூலம் பயணங்கள் அதிகரிக்கும். வெளிநாட்டு தொடர்புகளில் முன்னேற்றம் காணலாம். புதிய வியாபார ஒப்பந்தங்கள் அமைதியாக கைகூடும். 5. நண்பர்கள் வழியில் ஒத்துழைப்பு ஏற்படும். நண்பர்கள் உதவியுடன் சில முக்கிய முடிவுகள் எடுக்கலாம். நண்பர்களின் ஆதரவு உங்கள் செயல்களுக்கு கிடைக்கும். உங்கள் திட்டங்களை நிறைவேற்ற நண்பர்கள் துணையாக இருப்பார்கள். நண்பர்கள் வழியாக வேலை வாய்ப்புகள் மற்றும் வருமான வாய்ப்புகள் உருவாகும். 6. கலை சார்ந்த செயல்பாடுகளில் ஈடுபாடுகள் ஏற்படும். சிலர் கலைப்பிரிவில் புதுமையான முயற்சிகளை தொடங்குவார்கள். பாடல், நடனம், ஓவியம் போன்றவற்றில் ஆர்வம் அதிகரிக்கும். புதிய திறன்களை அபிவிருத்தி செய்யும் எண்ணம் வரும். கலைத்துறையினருக்கு ஆதாயமான நாள். 7. வியாபார பணிகளில் லாபங்கள் கிடைக்கும். தொழில் முன்னேற்றம் காணும். இருந்த இடையூறுகள் நீங்கி வருவாய் உயரும். புதிய முதலீடுகள் பற்றிய யோசனைகள் தோன்றும். பணம் தேடி வரும் நாள். அதிர்ஷ்ட தகவல்கள். அதிர்ஷ்ட திசை மேற்கு.
அதிர்ஷ்ட எண் 3. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். நட்சத்திர பலன்கள். கிருத்திகை, வேறுபாடுகள் குறையும். ரோகிணி, சாதகமான நாள். மிருகசீரிஷம், லாபகரமான நாள். இன்று செய்ய வேண்டியவை: குடும்ப உறவுகளை சிறப்பாக பேணவும். தொலைதூர பணிகளில் முன்னேற்றம் காணலாம். நண்பர்களுடன் நல்ல உறவு கட்டமைக்கவும். பணவரவை மேம்படுத்த முயற்சி செய்யவும். இன்று தவிர்க்க வேண்டியவை: முடிவுகளை சிந்தித்து எடுக்க வேண்டும். பழைய பிரச்சனைகளை நினைத்து மன அழுத்தம் அடைய வேண்டாம். பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் கவனம் தேவை. அலட்சியம் காட்டாமல் புதிய வாய்ப்புகளை சரியாக பயன்படுத்த வேண்டும்.